வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பாடு வந்து எடுக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த இலை கொடுக்கறதுனால எந்த யூஸுமே கிடையாது. இப்போ ஹோட்டலில் போய் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவன் என்ன பண்ணுவான், ஒரு நாளைக்கு வெறும் சாப்பாடு சாப்பிட்டு ஏதோ மிஞ்சி போனதை விட்டு இலை அதில் வந்து பெருசாக சாப்பாடு இருக்காது. இப்போ நீங்கள் கறிக்காக வளர்க்குறீங்க அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு ஒரு பன்னிக்கு ஒரு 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 கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் சாப்பாடு அது கிடைக்கும். ஒரு ஐம்பது பன்னி வளர்க்குறீங்கன்னா மினிமம் ஐம்பது கிலோ சாப்பாடு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே தேவைப்படும். அதே நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு பன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு கிலோ தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்காக சாப்பாடு கொடுத்தா தான் வெயிட் கெயின் எடுக்க முடியும். நம்ம வெறும் ஹோட்டலில் கலெக்ட் பண்ணுற இலையை கொண்டு வந்து போட்டு பெருசாக யூஸ் பண்ண முடியும். அதை வந்து என்ன பண்ணலாம்னா ஏதாச்சும் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாத டைமில் கொடுக்கலாம், அவ்வளோதான். இப்போ என்னால் வந்து வெறும் சாப்பாடு எடுக்க முடியல, என்னால் ஹோட்டல் வேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக எல்லாம் டிமாண்டாக இருக்குது, எடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் அரிசி கிடைக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சோர்ஸில் உங்களுக்கு அரிசி கிடைக்குது அப்படின்னா வாங்கி சமைக்கலாம். ஆனால் வெறும் ச அரிசியை மட்டும் சமைச்சு நம்ம பண்ண முடியாது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கோழியோட வேஸ்ட்டு இதை கொண்டு வந்து பாயில் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதுதான் ஆல்டர்னேட்டிவான மெத்தடு. இதை த இதை ரெண்டை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லைன்னாலுமே அது செய்கிறது வேஸ்ட்டான ஒரு இது. ஏன்னா இது ரெண்டு தான் மெயின். இந்த ரெண்டு சோர்ஸ் கிடைச்சா செய்யலாம். இந்த ரெண்டு சோர்ஸுமே கிடைக்கல அப்படின்னா இதை தவிர்த்து நம்ம வேற எந்த ஒரு சோர்ஸுக்கும் போக முடியாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தீவனம் வச்சு பண்ணலாம் அப்படின்னுவாங்க. இப்போ தீவனம் ஒரு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஒரு மூட்டை. நீங்கள் ரஃபாக கால்குலேஷன் பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு ஐம்பது பண்ணி வளர்க்குறீங்கன்னா கூட ஒரு வேலைக்கு ஐம்பது கிலோ ஆகும். அப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ஒரு வேலைக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படின்னும் போது ரெண்டு வேலைக்கு கால்குலேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா எங்கேயோ போயிடும். ஸோ அது வந்து நம்மளுக்கு செட்டே ஆகாது, இல்லை லாபமுமே எடுக்க முடியாது. இதை பொறுத்தளவு லாபம்ன்றது இருக்குங்க. அதாவது லாபம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அந்த பிஸ்னஸை ரன் பண்ணால் மட்டும்தான் லாபம். இப்போ வந்து இந்த ஆறு மாசத்துல ஒரு பேட்ச் கொடுக்குறீங்க, அடுத்த ஆறு மாசத்துல ஒரு பேட்ச் கொடுக்குறீங்கன்னா தான் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். இந்த பேட்ச்ல வந்து பத்து ரூபா சேர்ந்து கிடைக்கும், அடுத்த பேட்ச்ல பத்து ரூபா கம்மியாக கிடைக்கும். ஸோ ரேட்டுன்றது அப்பப்போ டிஃபர் ஆகும். ஸோ தீவன மேலாண்மை பொறுத்தளவுக்கு ரெண்டே விஷயம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கம்பெனி வேஸ்ட்டு, ஸ்கூலு காலேஜ் ஹாஸ்டலில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு சாப்பாடு எடுத்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அது வந்து டிரான்ஸ்போர்ட் செலவோடு போயிடும். மீதி வந்து இலையை தலையை எடுத்து பண்ண முடியுன்றது வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சில பேர் வந்து இந்த கரும்பு பால், அப்புறம் கிழங்கு திப்பி, மரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் நேப்பியரு, அப்புறம் பசுந்தீவனம் இதெல்லாம் கொடுத்து பண்ணலான்னு அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரஃபாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு மாடு இருக்கு, ஒரு மாட்டுக்கிட்ட நம்ம பால் தேவை, மாட்டுல இருந்து பால் தான் நம்மளுக்கு தேவை, அதனால அதுக்கு பசுந்தீவனம் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து ஒரு பன்னி இருக்கு அப்படின்னா அந்த பன்னியில வந்து நம்மளுக்கு இறைச்சி தான் தேவை. ஸோ அப்போ அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஃபுட்டை கொடுத்தாதான் அது வெயிட் கெயின்றது வரும். ஸோ சில பேர் வந்து மார்க்கெட்டிங்காக சொல்றாங்க, அது மாதிரி பசுந்தீவனம் கொடுக்கலாம், இலை கொடுக்கலாம், ஹோட்டல் வேஸ்ட் கொடுக்கலாம். ஆனால் கான்செப்டாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். இப்போ நாமளே இருக்கோம் அப்படின்னா வெறும் கீரை தழை இதே சாப்பிட்டோம்னா வெயிட் கெயின் பண்ண முடியாது. அப்போ வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும், கொஞ்சமாவது சாப்பாடு இருக்கணும், அரிசி இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால வெயிட் கெயின் பண்ண முடியும். அந்த மாதிரி கறிக்கு வளர்க்குறத பொறுத்தளவுக்கு வெயிட் கெயின் பண்ணணும்னா சாப்பாடு கொடுக்குறது தான் மெயின்.
காய்கறி வேஸ்ட்டுன்னு பார்த்தா எப்படி இல்லை இல்லை இவங்க தர மாட்டாங்களா அதெல்லாம்?
எதுவுமே வேஸ்ட்டுனா இல்லை போடலாம், அதனால யூஸ் கிடையாது. உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் நிறையா வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் போயிட்டு பழைய காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வரீங்க, அந்த பழைய காய்கறி ஆல்ரெடி பாதி அழுகி போய் தான் இருக்கும். அதையும் கொண்டு வந்து போடும்போது இங்கே பாதி இதுக்கு பூஞ்சை தொற்று ஏற்படும். அப்போ அதுக்கு தனியாக நம்ம மெடிசன் ஃபாலோ பண்ணணும். இப்போ பண்ணி பண்ணை பொறுத்தவரை செலவை குறைக்கணும்னா செலவை குறைக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா இந்த மாதிரி வேஸ்ட் ஃபுட் எடுக்கிறது தான். இப்போ நீங்கள் இங்கே சரௌண்டிங் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கீங்கன்னா நாங்களே சப்ளை பண்ணுறோம் சாப்பாடும், சாப்பாடு ஃபுட்டு சப்ளை பண்ணுறோம். பட் ஆனால் கொஞ்சம் லாங்காக இருக்கும்போது அது காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சென்னை தான் நியர். சென்னை எங்கே சேத்பட்டுனா இப்போ உங்களுக்கு செஞ்சிலிருந்து எவ்வளோ வரும்?
சென்னையில் நான் இங்கே தான் நான் போகிறேன் பண்ணேன் சேத்பட்டு. எனக்கு செஞ்சிலேருந்து ஐம்பதுலாம் வராது, முப்பது நான் முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ம், ஏன்னா செஞ்சி வரைக்கும் கொடுக்குறோம் சாப்பாடு.
ஏன்னா செஞ்சிலேருந்து உங்களுக்கு மலையனூர், மலையனூர்லேருந்து எனக்கு சேத் மலையனூர் டு சேத்பட்டுக்கு எட்டு கிலோமீட்ரு
ம் ம் அதான் கொடுக்கலாம். பட் ஆனால் வந்து காஸ்ட் இன்னும் அதிகமாக எடுப்போம். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பேரல் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஒரு பேரல்.
ஒரு பேரல் இரநூறு கிலோ இருக்கிற ஒரு பேரல் ஆயிரத்தி நூறுரூவான்னு கொடுக்குறோம். இப்போ அங்கேருந்து அங்கே வரணும் அப்படின்போது இன்னும் டிரான்ஸ்போர்ட் அதிகமாகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் லோக்கலில் விசாரிச்சு பாருங்கள், தேடி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள்.
ஆ அது விசாரிக்கிறேன். விசாரிக்கிறேன்.
கிடைக்க முடியாத சுச்சுவேஷனுக்கு இல்லை பண்ணலாம் அப்படின் போது ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கும் வந்து இங்கேருந்து ஒரு பதினஞ்சு பேரல் ஒரு லோடு கொண்டு போகிறோன்னா மா மாதத்துக்கு
இப்போ இப்போ ஒரு பேரல் வருது பாருங்க. இப்போ இந்த ஒரு பேரலை வந்து இன்றைக்கே தான் காலி பண்ணிடணுமா?
அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் கெடாது, ஒன்றும் ஆகாது. ஏன்னா இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு இல்லைங்களா? அரிசியும் அதாவது சாப்பாடும் இருக்குது, ஆயில் கண்டென்ட்டும் இருக்குது, காரமும் இருக்குது.
ஓகே
வெறும் அரிசி மட்டும் சமைச்சு அதே பேரல் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டுரும்.
கேட்டுருவோம்.
இதில் எல்லா சாப்பாடும் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால சீக்கிரம் கெடாது. அதனால நம்ம மினிமம் ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பண்ணி வளர்க்குறீங்க அப்படின்னா நான் ஒரு பதினஞ்சு பேரல் உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். அந்த பதினஞ்சு பேரில் மினிமம் நீங்கள் பதினஞ்சு டு இருபது நாள் வச்சிருக்கலாம்.
இப்போ எனக்கு இப்போ இப்போ ஒரு ரூமில் ஒரு இருபது பண்ணி விட்ருக்கோம், ஐம்பது பண்ணி எனக்கு என்ன அளவுன்னு சொல்லி போகிறது சொல்லி.
அளவு கிடையாதுண்ணா. அதாவது கறிக்கு வளர்க்குறத பொறுத்தளவு அளவு கிடையாது. நீங்கள் கறிக்கு வளர்க்குறத பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஐம்பது பண்ணி வளர்க்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் ஒரு பேரல் கணக்கு இரநூறு கிலோ பேரல் இருக்கு. காலையில் ஒரு ஐம்பது கிலோ சாப்பாடு போடுறீங்க. ஒரு ரெண்டு நாள் அந்த ஐம்பது கிலோ ஃபாலோ பண்ணுறீங்க. மூணாவது நாள் அதை புதுசாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஐம்பது கிலோ அடிஷ்னலாக ஆட் பண்ணி தான் கொடுக்கணும், சேர்த்து கொடுக்கணும்.
புரியுது.
ஒரு மூணு நாள் பார்க்கணும், நாலு நாள் பார்க்கணும். நம்ம அதை அனலைஸ் பண்ணணும். எவ்வளோ சாப்பிடுது, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுதா, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுது நாளைக்கு பத்து கிலோ சேர்த்து கொடுங்க.
ஓகே புரியுது.
அதாவது பக்கெட் கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகே
ஒரு அஞ்சு லிட்டர் பக்கெட் வச்சுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு பக்கெட் போடுறீங்க, ஃபுல்லாக சாப்பிடுது வேஸ்ட் பண்ணாமல், நாளைக்கு ஒரு பக்கெட் சேர்த்து போடுங்க.
ஓகே புரியுது.
அப்படி இது வந்து சாப்பாட்டை அளந்து போடக்கூடாது.
இதுக்கு வந்து ஃபுட் கன்வர்ஷன் ரேஷியோ மாதிரி வருங்க.
அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் கேட்குறது எப்படின்னா, இப்போ கோழிக்கு வந்து ரெண்டு கிலோ தீவனம் கொடுத்தா அரை கிலோ ஏறிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு அந்த மாதிரி கான்செப்ட் கிடையாது. நீங்கள் எந்த அளவு ஃபுட்டு கொடுக்குறீங்களோ இது வந்து நாள் கணக்கு தான். அதாவது ஆறு மாசத்துலேயும் வெயிட் கெயின் நூறு கிலோ வரலாம், அஞ்சு மாசத்துலேயும் வரலாம். ஆனால் மினிமம் அஞ்சு டு ஆறு மாதம் ஃபுட்டை பொறுத்து.
அதாவது நம்ம கொடுக்குற ஃபுட்டை பொறுத்து மாதம்
ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நூறு கிராம் ஐம்பது கிராம் ஒரு கோழி கொடுத்தா ரெண்டு கிராம் மூணு கிராம் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்றது அது வந்து கோழியில் கொண்டு வரலாம். ஆனால் பன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ வந்து வெயிட் கெயின் ஆகும் அப்படின்றது நம்ம நிரந்தரமாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஐம்பது பன்னி வளர்க்குற இடத்துல ஐம்பது பன்னியும் நூறு கிலோ வந்துருமானா வராது. ஐம்பது பன்னியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி நூற்றி இருபதும் வரும், ஒரு பன்னி நூற்றம்பதும் வரும், ஒரு பன்னி எண்பது கிலோ வரும்.
இந்த ஆவரேஜ்னு ஏதாவது இருக்குமான்னு கேட்குறேன். இப்போ சிக்ஸ் மந்த்தில் நூறு கிலோ ரீச் ஆகும்னு சொல்கிறீங்க.
இல்லைன்னா இது வரைக்கும் அந்த இதை கால்குலேஷன் பண்ண முடியாது. இல்லை நூறு கிலோ ரீச் ஆகிடுன்னா ஆறு மாசத்துல இன்னைக்கு வந்து ஆமாம் முன்ன பின்ன இருக்கும்.
அதான் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்கும், அது ஆவரேஜ் நூறு கிலோ
நாம வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சாப்பாடு கொடுத்தோம்னா இவ்வளோ வெயிட் கெயின் ஆகும் அப்படின்றது வந்து இன்ன வரைக்கும் ஒரு கால்குலேஷன் கிடையாது.
சொல்ல சொல்ல முடியாது.
அந்த கால்குலேஷன் நம்ம பண்ணவும் முடியாது. எவ்வளோ அனலைஸ் பண்ணாலும் அது கால்குலேஷன் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு பண்ணி இரநூறு பண்ணி வளர்க்குற இடத்துல எல்லா பண்ணியும் நம்ம தினம் தினம் வெயிட் போட்டு பார்த்து எவ்வளோ வெயிட் கெயின் வந்திருக்குது, எவ்வளோ சாப்பாடு கொடுத்துருக்கோம், அதை நம்ம அனலைஸ் பண்ண முடியாது.
ஆ முடியாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டாங்குளத்தூரில் வந்து research சென்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு பண்ணி ரெண்டு பண்ணி வச்சு அதை வந்து research பண்ணி பார்க்கும்போது பண்ணலாம். ஆனால் நம்ம ஒரு ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் ரேஷியோ.
பண்ணி சொல்லியிருக்காங்களா அந்த மாதிரி?
இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொன்னதில்லை, யாரும் சொன்னதில்லை. இன்னொன்று வந்து இதுக்கு யாரும் சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்கண்ணா. கவர்மெண்ட் சைடு இருந்தால் இருக்கட்டும், ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் சைடாக இருந்தாலும் பெருசாக யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க. நாம தான் அதை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பன்னி இருமல் இருக்குது, அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கலாம், அதே மாதிரி காய்ச்சல் இருந்தால் அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கலாம், ஒரு டயரியா போனால் என்ன மெடிசன் கொடுக்கலாம், எல்லாமே நாமளே தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு டாக்டரையும் ட்ரஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடாது.
ஏன் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னா வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து மெடிசனே கிடைக்காது. ஆனால் இப்போ வந்து இந்த பன்னி பண்ணை வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, நிறைய பேர் இதை பண்ணுறாங்க, இதில் நிறைய வருமானம் வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நிறைய ஃபார்மாக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பிகுக்குன்னு தனியாக மெடிசன்ஸே இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாமே இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருக்குது. பட் ஆனால் அவங்கள நம்ம வந்து ட்ரஸ்ட் பண்ணி நம்பக்கூடாது. நம்ம வந்து புதுசு புதுசாக அப்பப்போ நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு டாக்டர் ஃபோன் பண்ணி ஒரு பண்ணி உடம்பு சரியில்லை வாங்கினா அவன் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் கூட ஆகும், அவன் வரத்துக்குள்ளே பண்ணி செத்துரும். ஸோ அதனால நம்ம தான் அதுக்கு மெடிசன் பார்த்து நம்மளே க்யூர் பண்ணிக்க வேண்டியதுதான். அதனால ஒரு இன்ஜெக்ஷன்னா கூட இப்போ நாங்கள் எங்கள் சைடு வந்து நீங்கள் எங்ககிட்ட குட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஏ டு செட் எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி தருவோம். இப்போ நம்ம கிட்ட குட்டி எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னா அந்த ரேஞ்சில் குட்டி கொடுப்போம். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் குட்டி அந்த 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 ரூமில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமில் இருக்கிறது
அந்த லாஸ்ட் இதுல இருக்குது. ஓகே, ஆ ஓகே ஓகே. ஆ
அதனால ஆன குட்டின்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு தாய் வந்து ஒரு பத்து குட்டி போடுது, ரெண்டு தாய் பத்து குட்டி, ஒரு இருபது முப்பது குட்டி போடுதுன்னா எல்லாத்தையும் ஒரு ரூமில் பிரிச்சு விட்டுரும். இப்போ இது எல்லாமே கிராஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டியூராக் லார்ஜ் வெயிட் கிராஸ். இப்போ இந்த டியூராக் லார்ஜ் வெயிட் கிராஸ் பண்ணும்போது அந்த நம்ம ஃபுட்டை கொடுக்குறத பொறுத்து ரீச் ஆகும். நம்ம தினம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை. இப்போ காலையில் ஒரு வேளை சாப்பாடு போடுறீங்க, இந்த ரெஸ்ட் டைமு. திருப்பி ஈவினிங் ஒரு வேளை சாப்பாடு போடுறீங்க.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டூ மந்த் பேபியாக தரீங்க இல்லையா, அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்தா இல்லை அதுக்கப்புறம் ஃபோர் மந்த் பேபி?
ம் ஆமாண்ணா, இதுல இருந்து சிக்ஸ் மந்த்து.
இதுலேருந்து சிக்ஸ் மந்த், டோட்டலாக எயிட் மந்த்து.
இப்போ எயிட் மந்த் வந்து நீங்கள் கொண்டு போய் வளர்க்குறதுலேருந்து தான் உங்களுக்கு கணக்கு. நம்ம ரெண்டு மாதம் வளர்த்து கொடுக்குறது கணக்கு கிடையாது. ஸோ இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனதுலேருந்து ஆறு மாசத்துல நீங்கள் அந்த நூறு கிலோன்றது ரீச் பண்ணணும்.
ம்.
இப்போ இந்த விரை நீக்கம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணி
இல்லைண்ணா, நம்ம வந்து ப்ரீடிங் ஃபார்ம்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விதை நீக்கம் எல்லாமே பண்ணி கொடுக்குறது கிடையாது. நம்ம வந்து இப்போ ஒரு குட்டி வந்து போடுதுன்னு வச்சுங்களேன், போடுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல் வெட்டுவோம், அயன் போடுவோம், அதே மாதிரி ஹிமாலயா லிவர் டானிக்கும் கொடுத்துருவோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அயனு, ஒரு லிவர் டானிக்கு, ஒரு பூச்சி மருந்து இதெல்லாமே கொடுத்துட்டு கடைசியாக உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வேக்சின் மட்டும் போட்டு கொடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாவது நாள் ஒரு வேக்சின் போட்டு உங்களுக்கு கொடுக்குறது. அது ரெண்டரை டு அந்த ரேஞ்சில் ஒரு வேக்சின் போட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதை நீக்கம் பண்ணுறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பண்ணுறதில்ல அப்படின்னா, இப்போ நாம வந்து ப்ரீடிங்காகவும் கொடுக்குறோம், கறி குழக்கிறதும் கொடுக்குறோம்.
புரியுது.
இப்போ நாம பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போகிறவங்க ப்ரீடிங் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு தேவையில்லாத நீங்கள் வந்து விதை நீக்கம் பண்ணிடலாம்.
இது விதை நீக்கம் பண்ணுறதுக்குன்னா அது ஆள் வருவாங்க.
இருப்பாங்க, லோக்கல்லேயே இருப்பாங்க. நாங்கள் எங்கள் சைடு இருந்து அனுப்புறதுனால நாங்கள் ஆள் அனுப்புவோம்.
ஓகே.
இப்போ பெருசாக இருக்காது, இப்போ மிக்சரில் தான் கொடுப்போம்.
இதில் மேல் ஃபீமேல் மிக்ஸில் தான் என்ன ரேஷியோவில் தருவீங்க?
அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வந்து நம்ம அன்னைக்கு இருக்கிற பேட்சில் தான் கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ ஒரு பேட்சில் வந்து நாற்பதும் ஆணாக இருக்கலாம், பத்து பெண்ணாக இருக்கலாம். ஸோ உங்களோட வாண்டட் பொறுத்து நீங்கள் முன்னாடி புக் பண்ணுறீங்க இல்லையா, புக் பண்ணும்போது நாங்கள் சொல்லிவிடுவோம்.
ம்.
இப்போ நீங்கள் குட்டி வந்து நான் நான் ஒரு ஷெட் இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு டு இருபது நாள் முப்பது நாள் பொறுத்தளவுக்கு நீங்கள் விதை நீக்கம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் நல்லா கெயின் வரும்.
அது
ஏன்னா இப்போ ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிட்டு இருக்காது, தொந்தரவு பண்ணாது. மெயினாக வெயிட் கெயினோட ரீசனை விட டிஸ்டர்ப் பண்ணாது, ஒன்றுக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கும்.
ஆ சரி சரி.
நம்ம ஃபீமேலாக எடுத்துக்கணும்னா கூட எடுத்துக்கலாம் ஃபேட்டிங் பர்பஸ்.
என்ன அதுதான் நீங்கள் முன்னாடி புக் பண்ணுறீங்க இல்லையா, புக் பண்ணும்போது நீங்கள் அதாவது ஆண் பண்ணியை தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கறிக்கடைக்காரர் எடுக்கிறது ஆண் பண்ணின்னு தான் எடுப்பாங்க பெண் பண்ணியை விட.
ம். ம். ம்.
ஏன்னா பெண் பண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மடி இந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக வேஸ்ட் ஆகும். ஸோ அப்படி வேஸ்ட் ஆகிறது சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் அது வந்து எக்ஸஸாக இதாகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பண்ணி லைக் பண்ணி எடுப்பாங்க கட்டிங்க்கு எடுக்கும்போது.
ம்.
ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணி வளர்க்குறது நல்லது தான், ஒன்றும் அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு வேளை இன்னைக்கு ஒரு ஐம்பது பண்ணி எடுத்துகிட்டு போறீங்க, ஒரு ரூமில் போட்டு ஆறு மாதம் வளர்க்குறீங்க, அதுலேருந்து பத்து பண்ணி எடுத்து நீங்கள் ப்ரீடிங்காகவும் வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் எடுத்த உடனே இப்போ நாமளே வந்து எல்லாருக்கும் எடுத்த உடனே ப்ரீடிங் பண்ணுங்க அப்படின்னு யாருக்கும் நம்ம சொல்றது இல்லை. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஒரு இருபது டு முப்பது குட்டிக்கு மேலே கறிக்காக வளர்த்துங்க அப்படின்னு சொல்றது. அது கறிக்காக வளர்க்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஆறு மாதம் கறிக்கு வளர்க்கும் போது எவ்வளோ சாப்பாடு போடுறோம், இப்போ இன்னைக்கு இவ்வளோ சாப்பாடு போடுறோம், அடுத்த நாள் இவ்வளோ சாப்பிடுது, இதுக்கு வந்து சளி பிடிச்சா இந்த டானிக் கொடுக்குறோம், அதே மாதிரி இருமல் வரும்போது லிவர் டானிக் கொடுக்குறோம், காய்ச்சல் இருந்தால் பேராசிட்டமால் இன்ஜெக்ஷன் போடுறோம், பிளைன் மிலக்சின் போடுறோம் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சில பண்ணி எடுத்து வச்சு ஒரு ரூம் செப்பரேட் பண்ணிட்டு அதுலேருந்து எடுத்து வச்சு இனப்பெருக்கத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால வந்து இடத்தோடனே ப்ரீடிங்ன்றதை போகிறத விட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்போ உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோண்ணா?
ம்.
எவ்வளோ இப்போ இப்போ எனக்கு ஒரு குட்டியோட வெயிட்னு பார்த்தா ரேட்டுன்னு பார்த்தா எவ்வளோ வருது?
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது ஆறாயிரத்தி எட்நூறு. இப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க. அதாவது என்னோட இவ்வளோ முதலீடு போட முடியும் அப்படின்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா?
புரியுது.
ஆனால் நாங்கள் வந்து கைடன்ஸ் கொடுக்குறது வந்து மினிமம் ஐம்பது குட்டி கறிக்காக வளர்க்குறீங்கன்னா ஐம்பது குட்டி, இனப்பெருக்கன்னு போறீங்கன்னா இருபது தாய் பண்ணி, பத்துல இருந்து இருபது தாய் பண்ணி.
ஆ ஓகே.
இதுதான் எங்களோட அதிகபட்ச.
இப்போ தாய் பண்ணினா பெரிய பண்ணியே கொடுப்பாங்க கொடுப்பீங்க குட்டி.
இல்லை இல்லை குட்டியிலிருந்து வளர்க்குறதா சொல்கிறேன்.
அதான் அதான் அதான். சரி, இப்போ அறுபது அறுபது பண்ணி பண்ணுற மாதிரி ஆச்சு. மொத்தம் அறுபது எடுக்கிறாங்க.
ஆ இல்லை அறுபது அதான் ஐம்பதுனே வச்சுக்கோங்க.
ஐம்பது.
ஒரு ஆவரேஜாக ஐம்பதுன்னும் போது மினிமம் ஒரு ஏழு டு எட்டு லட்ச ரூபா உங்களோட செலவுன்றது இருக்கும். இப்போ குட்டிக்கு ஒரு மூணு டு நாலு லட்ச ரூபா குட்டியோட செலவு இருக்கும்.
ஓகே.
ப்ளஸ் ஷெட்டோட செலவு ஒரு மூணு டு நாலு லட்ச ரூபாய்க்குள்ள, ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்குள்ள நீங்கள் எல்லாமே முடிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஃபுட்டு
இல்லை மினிமம் எட்டு லட்ச ரூபா, நான் எட்டு லட்ச ரூபாய்க்குள்ளேயே முடிச்சுக்கலாம். இப்போ குட்டி வந்து இன்னைக்கு ஒரு ஏழாயிரம் ரூபா ரேட் போட்டிங்கன்னா கூட ஒரு மூணு டு மூன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு குட்டி முடிஞ்சிடும். அதுக்கு மேலே ஷெட்டோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி வளர்க்குறதுக்கு ஒரு நாற்பது அடி நீளம் இருபது அடி அகலம் போட்டு ரெண்டு ரூம் போட்டு வளர்க்குறது போதும்.
இப்போ நான் இப்போ நான் குட்டி உங்ககிட்ட சொன்னேன்னா எத்தனை நாளைக்கு முன்னால் சொல்லி
ஆனால் நீங்கள் ஷெட் ஒர்க் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ ஷெட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும் போதே எங்களுக்கு புக்கிங் கொடுத்துருங்க.
அமௌண்ட் கொடுக்கணும் நீங்கள்.
ஆ அதான் இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது குட்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் பண்ணிவிடுங்க.
ஓகே.
அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு டு இருபது நாள் ஒரு டைம் கொடுப்போம். அந்த டைமில் வந்து நீங்கள் மீதி பேலன்ஸ் போட்டிங்கன்னா நம்ம வண்டியில் டெலிவரி கொடுக்கணும்னாலும் டெலிவரி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து எனக்கு அப்படி ஃபுட் வேஸ்ட் எதுவும் கிடைக்கல, ஏதாவது பிரச்சனையாக இருக்குதுன்னா அதுவும் நம்ம பண்ணுறது.
அதுவுமே நம்ம சப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம முசிறி வரைக்கும் கொடுக்குறோம், செஞ்சி வரைக்கும் கொடுக்குறோம். இப்போ சாப்பாடு இங்கே நம்ம லோக்கல் ஏரியா எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. ஒசூர் பெங்களூர் தான், சிப்காட் தான், அசோக் லேலண்டு, டாடா இந்த கம்பெனிலேருந்து தான் எடுக்கிறோம். ஸோ அங்கேருந்து கலெக்ட் பண்ணி வந்து தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ம். ம்.
ஸோ அங்கேருந்து நீங்களே டிரான்ஸ்போர்ட் கால்குலேஷன் பண்ணி பாருங்க என்ன எவ்வளோ வருதுன்ட்டு. அதை கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் சப்போர்ட் பண்ணி தரோம் எல்லாத்துக்கும்.
செஞ்சுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
இப்போ இப்போ இந்த ரீசேலுக்கு எப்படி இப்போ நான் வளர்த்துட்டேன்.
ஆ ஆயிரத்தி நூறுரூவா ஒரு பேரல் அப்படியே கொடுக்குறோம். நான் அதை நான் நம் அதாவது ஓப்பன் டாக்காக சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நான் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
இல்லை, அதுதான் கேட்குறேன். இப்போ உங்ககிட்ட நான் எடுத்துட்டேன், இப்போ அடுத்த பேட்ச் உங்ககிட்ட எடுக்க போறேன்னு வச்சுக்கோங்க.
அதான் அதான் நான் ச- நான் சப்போர்ட் பண்ணி தரேன்.
இப்போ
இப்போ சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி வருவாங்க, கைடன்ஸ் எல்லாமே கேட்பாங்க, நம்ம எல்லாமே சொல்லுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஒருத்தர் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு குட்டி கொடுக்குறாரு, ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கிடைக்குதுன்னு குட்டி எடுப்பாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான சோர்ஸை வந்து நம்ம கிட்ட கேட்கும்போது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது குட்டி எடுக்காதனாலன்னு ரீசன் கிடையாது. இப்போ இந்த குட்டினா இதுக்கான மெடிசன் என்னன்றதை நான் சொல்ல முடியும்.
ஓகே, ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு
ஏன்னா வந்து நம்ம டாக்டர் கிடையாது, ஒரு அனுபவத்தின் பேர்ல சொல்றோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம கிட்ட இப்போ இந்த குட்டி இருக்கு, இந்த பேட்ச் இருக்குன்னா இந்த பேட்சுக்கு நம்ம இந்த மெடிசன் கொடுத்துருக்குறோம், நீங்க இதுக்கு மேல இந்த மெடிசன் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனா அடுத்தவங்களோட குட்டிக்கு நம்ம மெடிசன் கைடன்ஸ் கொடுக்க முடியாது, அதுதான் ரீசன். அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். என்னன்னா இப்போ நம்ம கிட்ட நீங்க குட்டி எடுக்கிறீங்க, நம்ம கிட்ட பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா ஏ டு Z நாங்க எல்லா சப்போர்ட்டும் சேல்ஸ் வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி தரோம் அன்னைக்கான மார்க்கெட் ரேட்டுக்கு. இப்போ அன்னைக்கு இன்னைக்கு வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா போயிட்டு இருக்கு அதிகபட்ச மார்க்கெட் ரேட் நூத்தி இருபத்தஞ்சு தான்.
கிலோ.
அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட் போதோ, அன்னைக்கு நூறுரூவா போனாலும் சரி இரநூறுவா போனாலும் சரி, அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது சேல்ஸ் பண்ண முடியாது கிடையாது, ரேட்டு முன்ன பண்ண இருக்கும், அவ்வளவுதான்.
இது வந்து இப்போ நம்மள ஆளை கடிக்கிறது அந்த பழக்கம்
நான் அதாவது அதான் சொல்றேன் இல்லையா, டியூராக்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும். இப்போ அதில் பாத்தீங்களா உள்ள அது வந்து இப்போ பெருசா இருந்தது. ஹை. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும்.
ஆளை
இப்போ, ஆஹ், ஒரு ஆள் உள்ள போனாலும் செஞ்சாலும் கொஞ்சம் இடிக்க வர்றது அது மாதிரி கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும் இது. பட் ஆனா வந்து லார்ஜ் வெயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது, எதுவும் பண்ணாது.
இருக்கும்.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது, கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும், அவ்வளவுதான், முரட்டுத்தனமா இருக்கும். அது நம்ம பழக பழக அதுவும் சரியா போயிடும், பெருசா ஒன்றும் நம்ம டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இன்னொன்று என்னன்னா எல்லாரும் ஆமா மொத்தத்துல வந்து நீங்க பன்னி பண்ணையை பொறுத்தளவுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டை திறந்துட்டு உள்ள போய் வாஷ் பண்றது, உள்ள போய் எதுவுமே தேவை கிடையாது.
நம்ம உள்ளவே போக தேவையில்ல, விட்டு வெளியில இருந்தே பார்த்துக்கலாம்.
இங்க இருந்தே வாஷ் பண்ணிக்கலாம், இங்க இருந்தே சாப்பாடு போடணும். பண்ணி வெளியே வருதுன்னா ஒண்ணு சேல்ஸுக்காக வெளியே வரணும், இல்லை ஏதாச்சும் ஒரு ரீசனுக்காக வெளியே வரணும், அவ்வளவுதான். மற்றபடி இப்ப நாமளும் உள்ள போக தேவையில்ல, அதுவும் நம்ம வெளியே வர தேவையில்ல.
வெளில
உள்ள நம்ம போறது ஒண்ணு சாணம் வர்றதுக்காக வேணா உள்ள போகலாம், அவ்வளவுதான்.
இப்போ இப்போ இவங்க இருக்கு, இப்போ இருக்கிறாங்க, நம்ம போய் சாணம் வாங்க போகிறோம்னால அந்த
ஒன்றும் பண்ணாது. பழ பழகிற வரைக்கும் தான் நான் உங்களுக்கு கொஞ்ச நாள் உங்களுக்கு நமக்கு பயமாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இது சின்னதாக இருக்கிறதுனால இப்போ பெருசாக பயமாக இருக்கு தெரியாது நமக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ வந்துருச்சு அப்படின்னா அப்போ நம்மளுக்கு நமக்கே பயமாக இருக்கும் பார்க்க. எப்படி சொல்கிறேன்னா எதுவும் நம்மளை இன்னும் பண்ணாது.
பண்ணாரு.
சும்மா அப்படி பார்க்கறதுக்கு நமக்கு தான் அதை பார்க்கறதுக்கு பயமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அது ஒன்றும் பண்ணாது.
கடிக்கும்னு சொல்கிறாங்க.
கடிக்கெல்லாம் கடிக்காது. நான் தான் இப்போ என்ன அப்படியே வந்து உங்களுக்கு பயம் ஒரு இதாக இருந்தாலும் குட்டியிலே என்ன பண்ணுறோன்னா அந்த கோரப்பல்ல வெட்டிடுறோம்.
அவங்க வெட்டி தான் கொடுப்பாங்க.
ஆ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
கொடுக்கும்போதே வெட்டி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அது வந்து எதுக்காக அந்த ப பல்லு வெட்டுறோம்னா இப்போ இந்த ரேஞ்சில் இருக்கும்போது குட்டிங்களுக்கு எல்லாத்துக்கும் பல் வெட்டுறோம்.
ம்.
எதுக்காக பல் வெட்டுறோம் அப்படின்னா இப்போ பால் குடிக்கும் போது அதோட நிப்புள் காயம் ஆகும் ஒன்று.
ம். ஆமாம்.
இன்னொன்று இந்த குட்டியை வந்து அந்த குட்டியை வந்து மாற்றி கடிக்கும் போது அதுக்கு வந்து காயம் ஆகும். ஸோ காயம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் அதை வந்து நம்ம அந்த பல் வெட்டுறதே வெட்டுறோம்.
ம்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, எதுவும் பண்ணாது, நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
இப்போ இவங்க இவங்க வந்து போயிட்டான ஆள் அந்த டைப்.
ஆமாம், குவைட்டாக இருப்பாங்க, எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க, சாதுவாக இருக்கும். இது கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். அந்த டியூராக்குன்றது மட்டும் கொஞ்சம் அக்ரெசிவாக.
இப்போ ஆனால் நம்ம கிட்ட இப்போ எடுக்க போகிற குட்டி அப்படின்னா இது மூணு கலந்துருக்கு தான், மூணு பேருமே கலந்துருக்கும்.
உங்களுக்கு பியூராக வேணும்னாலும் பியூராக எடுத்துக்கலாம். பியூராக வேணும்னும் போது நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறீங்கன்னா பியூராக தேவை. நீங்கள் கறிக்கு வளர்க்கும் போது பியூர் தேவையில்லை உங்களுக்கு.
ம்.
இப்போ பியூராக எடுக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு மூணு மாதம் நீங்கள் வெயிட் பண்ணணும். மூணு டு நாலு மாதம் வெயிட் பண்ணி தான் எடுக்க முடியும்.
வெயிட் பண்ணால் அந்த பிரீடு குட்டி மட்டும் எடுத்துருவீங்க.
ஆமாம், அந்த ப்ரீடை நம்ம வந்து கிராஸ் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
இந்த ப்ரீடிங்க்குன்னா எவ்வளோ ஜி வருது? எவ்வளோ நாள் எடுக்குது?
நான் சேம் குட்டியோட விலைன்றது ஒன்று தான்,
குட்டி குட்டி
இல்லை இல்லை,
நாலு தான், மூணு மாதம்
வேறு, நாங்கள் ப்ரீட் பண்ணுறோம்.
ஒரு தாய்
ஆகும்ல. இப்போ நான் புதுசாக என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்கன்னா லார்ஜ் வெயிட் மேலும் லார்ஜ் வெயிட் ஃபீமேல் ரெண்டையும் சேம் கிராஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து மூணு மாதம் வெயிட் பண்ணி குட்டி எடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி தான் பிரித்து விடணும்.
அஞ்சு மாதம் நம்மளுக்கு வரத்துக்கு.
அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆகிடும்.
நார்மலாக ஃபீமேல் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போடுமா?
நான் அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச் இப்போ வந்து குட்டி அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, அதுலேருந்து பருவத்துக்கு வரதுக்கு ஆறு மாதம். ஃபஸ்ட்டு பேட்ச் பத்து மாதத்துல தான் குட்டி போடும்.
ம்.
சரிங்களா? ஃபஸ்ட்டு பேட்ச். ரெண்டாவது பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் குட்டி போடும். மூணு மாதத்துல போகிறோம், மூணு மாதத்துல குட்டி வளர்ச்சி, ஆறாவது மாதம் குட்டி. அப்படி
குட்டி போட்டு மூணு மாதம் கழிச்சு தான் அடுத்த பருவத்துக்கு வரும், அடுத்த மீட்டிங்க்கு வரும்.
அப்படி கிடையாது.
ம்.
இப்போ வந்து குட்டி எடுத்து போகிறீங்க, பத்து மாதத்துல வந்து பருவ
இவர் அப்படி கேட்கல.
இல்லை ஜி, இப்போ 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 மதர் பிரீடு இருக்குது, குட்டி போட்டுடுச்சு.
இப்போ நார்மல் உங்க கிட்ட இருக்குதுல்ல பெரிய பிரீடு, அதை கேட்குறாரு.
இப்போ இதை குட்டி போட்டுருச்சுன்னா அந்த குட்டியை வந்து பிரிச்சுட்டோம். பிரித்து ரெண்டாவது நாள் மூணாவது நாளே பருவத்துக்கு வரும் உடனே.
ஆ, வந்துடும். ஒன்றரை மாதத்துல குட்டி பிரிச்சிருவோம்.
ஆனால் நம்ம உடனே உடனே மீட்டிங் பண்ணுறப்போ உடம்பு உடனே இது பண்ணி உடம்பு
ஆமாம், அதாவது நான் சொல்கிறேன் பாருங்க, கான்செப்ட் என்னன்னா இப்போ வந்து அந்த குட்டியை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க, அதாவது ரெண்டு மாதம் குட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஆறு மாதம் வளர்க்குறீங்க, ஆறு மாதத்துல பருவத்துக்கு வருது.
எடுத்துகிட்டு போயிடும்.
பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பின்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். நீங்கள் கையை வச்சு அழுத்துனீங்கன்னா நிற்கும், நகராது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது நீங்கள் மேட்டிங் பண்ணுறீங்க. மேட்டிங் பண்ணுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் மேட்டிங் பண்ணுறீங்க. அதாவது இன்னைக்கு காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை, அடுத்த நாள் காலையில் ஒரு தடவை.
அந்த மூணு டைம் மட்டும்தான் ஆன் பண்ணி உள்ள விடணும்.
ஆமாம், அந்த மூணு டைம் மட்டும்தான் உள்ள விட்டு மேட்டிங் பண்ணுறீங்க.
அது
நீங்கள் கூட இருந்து கவனிக்கணும். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ மாட்டு எப்படி நம்ம மேட்டிங் பண்ணுறோமோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடென்டி ஓகே மேட்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா பிரித்து கூட ரூமில் போட்டுக்கலாம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு மா மூணு டு மூன்றரை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு குட்டி போட்டுரும்.
ஓகே
சரிங்களா? இது வந்து பத்து மாதம் கணக்கு எடுத்துங்களா? இந்த பத்து மாதத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பேட்ச் குட்டி எடுத்துடுறீங்க, இந்த மாதிரி வந்துடுது.
வந்து
இப்போ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு ஐம்பது நாளில் என்ன பண்ணுறீங்க, குட்டியை வந்து பிரிச்சிடுறீங்க.
பிரிச்சிடும்.
பிரிச்சு அதை என்ன பண்ணுறீங்க, சேல்ஸுக்கோ இல்லை நீங்கள் அடுத்த பேட்ச் கறிக்காவோ ஏதோ ஒரு ரீசனுக்காக யூஸ் பண்ணிக்கிறீங்க.
இந்த இந்த குட்டி யூஸ் பண்ணிக்கிறோம்.
இந்த பண்ணி என்ன பண்ணுறீங்க, அந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவார்மிங், குடல் புழு நீக்கம், வயிற்றை சுத்தம் பண்ணுறீங்க. வயிற்றை சுத்தம் பண்ணி பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் போட்டு உடம்பு நல்லா தேத்துறீங்க. அது உடனே ரெண்டு நாள்லையும் பருவத்துக்கு வரலாம், ஒரு வாரத்துலையும் பருவத்துக்கு வரலாம்.
ம்.
ஆனால் உடனே வந்த உடனே விடணுன்ற அவசியம் கிடையாது. அதனால அதோட உடம்பு வந்து மினிமம் ஒரு பத்து நாள் உடம்பை தேத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்சின் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் நம்ம மேட்டிங் பண்ணலாம்.
இப்போ இந்த வேக்சின் போடுறதும் நம் நம்மளே போடலாமா? இது
நம்மளே போடலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கைடன்ஸ் கொடுக்குறோம், சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே
நாங்கள் வந்து எப்பப்போ என்ன ஸ்டேஜில் என்னென்ன பண்ணுன்ற கைடன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
okay okay okay.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து டாக்டரை ட்ரஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு, நீங்கள் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நல்லது.
அதுதான் இப்போ நம்ம இங்கே இருக்கிற பிரச்சனை எல்லாமே இங்கே உங்ககிட்ட நம்ம கேட்டுக்க போகிறோம், என்ன பண்ணலாம் எது பண்ணலான்றத.
ஆமாம் ஆமாம் ம்
ஏன்னா உங்ககிட்ட இந்த குட்டி இருந்தால் உங்களுக்கும் தெரியும் இந்த குட்டிக்கு இந்த பிரச்சனை வந்து.
ஆமாம். இருக்கிற ரீசன் நம்ம சொல்கிறோம்னா ஓப்பனாக சொல்கிறோம். நம்ம வந்து சரி பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறதுனால இருக்கிற ரீசன் என்ன?
அதாவது டாக் டாக் தான் நாய் வாங்குறாங்கல்ல, இப்போ நாய் அவங்க கிட்ட எடுத்து அவங்க கரெக்டாக சொல்லி கொடுத்துருவாங்க, இந்த இந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டா அடுத்து இந்த இன்ஜெக்ஷன் நீ போடணும்.
ம் ம் ம்
அந்த நாய் திருப்பி ஒரு ஒரு நோய் வந்தாலும் அவங்க சொல்லிடுவாங்க.
ம் இது நோயின்னு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம் தானே.
அந்த மாதிரி அதான் சொல்லுவாங்க.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோமேரி நோய், இன்னொன்று வந்து பன்றி காய்ச்சல். இந்த கோமேரி நோய் பன்றி காய்ச்சல் இது ரெண்டுக்கும் வேக்சின் நம்ம ப்ரிவென்ஷனாக போட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒரு வேக்சின் மட்டும் போட்டுடணும், வருஷத்துக்கு ரெண்டு வேக்சின். இப்போ வந்து ஸ்வைன் ஃபீவர் போடுறீங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்துல எஃப்எம்டி போட்டுக்கணும். ஸோ இந்த ரெண்டு வேக்சின் மட்டும் மாற்றி நம்ம போட்டுக்கிட்டா போதும். இந்த ரெண்டு வேக்சினுமே வந்து நம்ம பண்ணைக்குள்ளே வந்து வருஷ கணக்கில் அதை வச்சுக்கிறோம்னா மட்டும்தான் போடணும். மற்றபடி ஆறு தேவையில்லை.
ஃபேட்னிங் பர்பஸுக்கு தேவையில்லை.
ஆறு மாதத்துல அதை கறி கொடுக்க போகிறோம். ஒரு வேக்சின் மட்டும் போட்டு ஆறு மாதத்துல நம்ம கறி கொடுத்துடலாம். அதான் இப்போ அந்த பாருங்க உள்ள அந்த மாதிரி இப்போ சின்ன குட்டியாக இருக்கும்போது கால் தூக்கி போடுதுங்களா, இதை கொஞ்சம் வந்து ஒரு இரநூறு கிலோ ரேஞ்ச் இந்த மாதிரி வர்றப்ப என்ன பண்ணணும்னா தூக்கி கால் தூக்கி போனால் அந்த சைடு போய் விழுந்து போயிடும்.
ஐயோ,
அதனால கொஞ்சம் ஹைட் வந்து ஒரு வரி மேலே வைங்க, தப்பு இல்லை. அதாவது அவுட்டர் சவர் பொறுத்தளவுக்கு நம்ம நெஞ்சு ஹைட் இருக்கிற மாதிரி இருக்கணும்.
வாட்டர் வாஷ் மோட்டர் மாதிரி செட் பண்ணிட்டு பெரிய ஓஸ் போட்டுன்னு வச்சுக்கோ, அடிச்சு ஆ
இல்லை நான் வாட்டர் வாஷ் பண்ணது நாமளும் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னியை வந்து வாஷ் பண்ண முடியாது.
இல்லை தரைக்கு போகிறோம்.
தரையை மட்டும் வேணா வாஷ் பண்ணலாம். பன்னியை வாஷ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ச் ஓஸ் போட்டுக்கோங்க, ஒரு ஹெச்பி மோட்டர் போட்டுக்கோங்க, அதுவே போதுமானது. முடிஞ்ச வரைக்கும் செலவை குறைச்சிக்கோங்க. எது எதெல்லாம் செலவு எடுத்த உடனே அது இதுன்னு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
எவ்வளோ ஜி இப்போ நமக்கு வந்து ஒரு ஐம்பது பண்ணி பேசிக் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு வந்து ஃபுட்டு எவ்வளோ தேவைப்படும்?
ம்
அந்த ஒரு நாளைக்கு ஒரு பேரல்.
நான் ஃபுட்டு அதான் ஒரு நாளைக்கு ஒரு பேரல், ஒரு பேரல் ஒரு நாளைக்கு ஒரு பேரல்.
இப்போ அது ஒரு ஐம்பது நாள் வளர்ந்துருச்சு, ஒரு ஐம்பது கிலோ ஸ்டேஜில் போயிடுச்சு.
ம்
அப்போவும் அதே
இல்லை அதான் இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அந்த ஒரு நாளைக்கு ஒரு பேரல் தேவைப்படாது.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு நாளைக்கு ஆ
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு பேரல் தேவைப்படாது. இருந்தாலும் நான் வந்து ஏன் ஒரு நாளைக்கு ஒரு பேரலாவது உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்கிறேன்னா அப்போ தான் ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ மூணாவது மாதத்துல ஒரு நாளைக்கு மூணு பேரல் சாப்பாடும் தேவைப்படும் ஐம்பது பண்ணிக்கு.
ஐம்பது பண்ணிக்கு. ம்
அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்கள் அந்த ஒரு நாளைக்கு ஒரு பேரல் மைண்ட் செட்டுக்கு போயிடுங்க. அந்த ஒரு நாளைக்கு ஒரு பேரல்
அந்த கால்குலேஷனுக்கு நான் இப்போ சிக்ஸ் மந்த்தில் வந்து ஒரு நாளைக்கு ஆறு பேரல் தேவை.
அது தேவையில்லை, அவ்வளோ தேவையில்லை.
ஆ ஐம்பது பண்ணிக்கு.
அதாவது நம்ம ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தானே சாப்பாடு அதிகமாக கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூறு கிலோ நூற்றி இருபது கிலோலாம் போயிடுச்சு, பண்ணி வெயிட் அதிகமாகிடுச்சு அப்படின்னா சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே வெயிட் ஏற்றக்கூடாது.
ம்.
சாப்பாடு அளவாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொடுத்த மாதிரி கம்மி கம்மியாக ஒரு பக்கெட் ரெண்டு பக்கெட் அந்த மாதிரி வந்து கம்மியாக தான் கொடுக்கணும். ஏன்னா அதிகமாக நம்ம சாப்பாடு கொடுக்க கூட வெயிட் ஏறிட்டே போகும். ஆனால் ஒரு ரேஞ்ச் வந்து என்னென்னா நூறு டு நூற்றி இருபது கிலோ அவ்வளோதான்.
அதுக்குள்ளே சேல் பண்ணிடலாம்.
ஆமாம், அதிகபட்சம் நூறு கிலோவுக்குள்ளனா லோக்கல் சேல்ஸ் பண்ணிடலாம்.
ம்.
நூறு கிலோவுக்கு மேலே போகும்போது நாகாலாந்து, கேரளா இந்த மாதிரி அவுட்டர் சேல்ஸ் தான் கொடுக்க முடியும். ஏன்னா லோக்கல் சேல்ஸில் நூறு கிலோவுக்குள்ளே தான் கேட்பாங்க.
நமக்கு அப்படி சீக்கிரம் வெயிட் கெயின் ஆகிட்டாலும் அஞ்சு மாதத்துலேயே கூட சேல் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம், நம்மளுக்கு தேவை.
இப்போ ஜி, இப்போ நம்ம ஷெட்டு போடுறப்ப நீங்கள் உங்களை ஒரு வாட்டி கூட்டம் வந்து பார்ப்பீங்களா?
அண்ணா ஃப்ரீயாக இருந்தால் வரலாண்ணா, மற்றபடி இல்லை. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ஓகே.
நீங்கள் ஷெட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஸ்டார்ட் பண்ணும்போது
இப்போ நம்ம இந்த தண்ணி ட்ரிங்கர் வைக்கிறது இது பண்ணுவீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம ஷெட்டு இந்த கட்டுறாப்பயே பைப் லைன் உள்ள தள்ளி வச்சிடணும்.
ம் ம் நாங்கள் நம்மக்கிட்ட இருக்கு, வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, அதை பார்த்துட்டேன், உங்களோட இதெல்லாம் பார்த்துட்டேன்.
ம் வாங்கிக்கலாம்.
அதில் நீங்கள் கொடுத்துருவீங்க. இப்போ கொடுத்துட்டா வந்து இது உள்ள இன்பில்ட்லேயே வச்சிடணும்னு என்னன்னு கேட்குறேன் நம்ம வீட்டில்.
என்ன இல்லை, அதான் அவுட்டரில் போட்டுருங்க. பைப் லைன் எல்லாமே அவுட்டரில் போட்டு ஹோல்ஸ் போட்டு இன்லெட் எடுத்துக்காங்க.
ஓகே.
பைப் எல்லாமே அவுட்டரில் இன்லெட்.
இப்போ இது உடஞ்சிச்சுன்னா திருப்பி இதை நம்ம உள்ள இருந்தே மாற்றிக்கலாம். இப்போ இது எதுவும் ஆயிடுச்சு.
ஆமாம் அண்ணா, அதாவது செவுத்துல நம்ம வீட்டுக்கு எப்படி நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறோம், வெளியே அவுட்டரில் பைப் லைன் போட்டு உள்ளே வந்து நம்ம செவுத்துலேயே பிளாஸ்டிங் பண்ணிடுங்க.
ஓகே.
நார்மல் ப்ளம்பிங் மெத்தட் தான்.
நார்மலாக ப்ளம்பிங் பண்ணுற மாதிரி உள்ளே பிளாஸ்டிங் பண்ணிடுங்க. பிளாஸ்டிங் பண்ணிட்டு நம்ம இது வந்து கழட்டிக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம். டேப் அரேஞ்ச் டேப் சைஸ் தான், நம்ம எப்போனாலும் கழட்டிக்கலாம், போட்டுக்கலாம்.
இப்போ இதோட பாத்ரூம் வேஸ்ட்லாம் உங்களுக்கு போகிறத காட்டுறேன்.
ஆ இப்போ கட் பண்ணிடுறோம்.